ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசிகளிலேயே மிக உச்சபட்ச பலன்களாக நற்பலன்கள் நடக்கக்கூடிய ராசினா அது துலா ராசிக்காரங்க தான். ஏன்னா ஆரம்பத்திலேயே குரு ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க. எவ்வளோ தவறுகள் செய்தாலும் கூட அந்த தவறுகள்லாம் ரெட்ரீவ் பண்ணி அவன் மேல தப்பு வராத அளவுக்கு இந்த குரு காப்பாற்றுவார் அப்படின்ற அளவிற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய அளவிற்கு நற்பலன்களை இந்த துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று ஞானகாரகன்னு சொல்லக்கூடிய கேது பதினோராம் இடத்துல இருக்கிறதும், ஒன்பதாம் இடத்துல குரு, அதாவது நல்ல ஆன்மீக அமைப்புகளை சொல்லக்கூடியது, தெய்வ அனுகிரகத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது குரு. இந்த ரெண்டு கிரகமும் ரொம்ப பலமா இருக்கிறதுனால அவங்களுக்கு தெய்வ அனுகூலமும் மிக்க ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கும். ஏதாவது கும்பாபிஷேகம் பண்றாங்க, இல்ல கோவில் கைங்கரியம் பண்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய உன்னத பலன்களை இந்த துளாராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதே போன்று பத்தாம் இடத்துல குரு மே மாசத்துக்கு பிறகு வந்தாலும் கூட தொழில அபரிவிதமான லாபத்தை கண்டிப்பா கொடுக்கும். பொதுவா பத்துல குரு வந்து பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. அடுத்த வகையான அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வேலையாட்களை கொடுக்கக்கூடிய நல்ல வேலையாட்கள் அமையக்கூடிய தருணமாகவும் அந்த பத்தாம் இடத்துல குரு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். அதனை அடுத்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, கொடிய கோள்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உன்னத பலன். என்னன்னா ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் அத்தனையும் நசித்து போகக்கூடிய அளவிற்கு அந்த சனி பகவான் அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுவார். ஏற்கனவே இந்த துலா ராசிக்கு அவர் யோகராவும் வருவார் சனி பகவான். கூடுதலாக எல்லாம் இந்த வழக்கு, கோர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய தீர்ப்புகள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனையடுத்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணிய அமைப்புகள்ல சில பிரச்சனைகளையும் இந்த பூர்வீக சொத்துக்கள்ல சில பிரச்சனைகளையும் பெரிய வகையில பூம பண்ணுவார். ஆனாலும் குருவனுடைய பார்வை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமா மாத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அதே மாதிரி தெய்வ காரியங்களுக்கு செலவு பண்றதுல தயங்க வேண்டாம். எந்த அளவுக்கு முடியுமோ நீங்க தெய்வ சங்கல்பத்துல ஈடுபட்டீங்கன்னா பல மடங்கு நன்மைகளை இந்த துலா ராசிக்காரங்க கண்டிப்பா அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வருடத்தினுடைய கடைசி டிசம்பர் மாசம்னு சொல்லக்கூடியதுல ராகு கேது பயிற்சிகள் வந்து இன்னும் கூடுமான மட்டும் நற்பலன்களை தான் தரக்கூடிய அளவிற்கு நல்ல இடங்களுக்கு மாறுறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா டிசம்பர் மாசம் ராகு மகரத்துக்கு வந்துருவார். ஆமேடா இருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடவே பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த சனியினுடைய குழுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த நாலு கிரகமும் துலா ராசிக்கு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த துலா ராசிக்காரர்களை காப்பாற்றவே பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால கூடுமான மட்டும் அதீத நட்பலன்களை பெறக்கூடிய ராசிகள்ல முதன்மையான ராசி இந்த துலா ராசிங்கிறத நம்ம சொல்லலாம். அதனை அடுத்து சனி பகவான் ஆறுலயே இருக்கிறதுனால அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்க இப்ப அடுத்தது இந்த எலெக்ஷன் வர டைம்ல நல்லபடியா அவங்க ஜாதகம் ஓரளவுக்கு சுமாரா இருந்தா கூட இந்த கோச்சாரம் அவங்கள தூக்கி நிறுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் வந்து முடிகிற வரைக்குமே அந்த குருவினுடைய பார்வை கிட்டத்தட்ட ராசி மேல இருக்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும்.
அடுத்து இந்த மே மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னா, அடுத்து கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் எட்டே கால் ஆண்டுக்கு உங்களுக்கு குரு பார்வை உங்க ராசிக்கு வராது. அப்போ எந்த அளவுக்கு நற்பலன்களை முன்கூட்டியே கொடுக்கணுமோ எல்லாம் பல்க் ஆஃப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த பிஃபோர் இந்த மேக்குள்ள கண்டிப்பா கொடுத்துருவாரு. பெரிய அளவுக்கான அச்சீவ்மெண்ட்ஸ் கண்டிப்பா துலா ராசிக்காரங்க பண்ணுவாங்க. தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேல துலா ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை.
ஸோ இந்த ஆண்டு அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
சயன கோல பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய உன்னத பலன். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை நாள்ல காலையில சுக்கரஹோரையில போய் தரிசனம் பண்றது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி லட்சுமி சமேத இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோயிலுக்கு போறது நிறைய நல்ல விஷயங்களை மேம்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்குமே ராசி பலன்கள் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.